வணக்கம் and welcome to arasiyal pettai. வணக்கம் சார். சார், நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் எல்லாருமே பல கேள்விகளை வந்து எழுப்பணும் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது முதல்ல எதை பற்றி பேசப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பல விஷயங்கள் வந்து பேசப்படுது.
வணக்கம் சொல்லுங்க.
தமிழிசை எம்பி தமிழிசை அவர்கள் வந்து பல விஷயங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தர்மேந்திர பிரதான் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பதில் பார்த்தீங்கன்னா அதுதான் நாகரிகமற்ற வகையில இருந்தது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்பிக்கள் வந்து தமிழ்நாடு எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், அவர்கள் வந்து இந்த தமிழ்நாடு மாணவர்கள் வந்து சிறந்த சிறந்த முறையில படிச்சு வரணும் அப்படின்றதுல வந்து அக்கறை இல்லாதவங்களா இருக்காங்க இப்படின்ற வார்த்தைகள் வந்து முன் வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா கடும் எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகு பாத்தீங்கன்னா நான் வார்த்தைகளை வந்து பின்வாங்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
யார் யாரை சொல்கிறதுன்னு இருக்கு.
ம் ம்
நம்ம சொல்கிறோம் இல்லையா, இங்கே வந்து பீடாவாயர்னு சொல்லி எச்சி துப்பி வைக்கிற ஃபோட்டோக்களை எடுத்து போடும்போது இப்படி வந்து ஜீனோஃபோபியா, அது நீங்கள் வந்து இன்னொருத்த சக மனிதர்களை வந்து இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை வைத்து அவர்களுடைய இதை வைத்து நீங்கள் வந்து நாகரிகமற்றவர்கள்னு சொல்லி இந்த மாதிரி தாழ்த்துறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் ஒரு குற்றச்சாட்டில் இருக்குது.
ம் ம்
அந்த வடக்கன்னு ஒரு படத்துக்கு பேர் கூட வைக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு எல்லாம் வந்து ஒரு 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 இதெல்லாம் இருக்கும்போது தான் தாங்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லி நாட்டுக்கு வெளிப்படையாக பாராளுமன்றத்திலே காட்டியிருக்காங்க.
ம் ம்
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இப்போ நாவடக்கம் வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏனால் ஆ அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்கள் வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பாஜக இன்றைக்கு வந்து எல்லை மீறி வந்து தன்னுடைய இது பேசுறதுக்கான காரணம் மூன்றாவது முறை வாய்ப்பு கிடைச்சனால தான்.
Misleading nation. They are doing injustice. This, this, they are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are debarring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model. Government of India is ready and open. Let them come back what they have promised. I can call them. Honorable Speaker, sir, my esteemed colleague, my one of the dearest sister, senior member of this house, Honorable Kanimozhi has raised two points. On one point she raised, I mentioned a word which I should not use regarding on the, on, on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu. Let us not mix. I have not, uh, let me first uh, withdraw my word. If I, it hurts my word to anybody, I withdraw my words. I don't have an issue on that. But regarding, regarding the other part of the issues he mentioned, Kanimozhi, please sit. Please sit. You can, you can please sit.
बैठिए please, बैठिए।
At least I know you are, you'll, you'll listen my point of view and I listen your point of view.
ஒரு மாநிலத்துக்கு பணம் தர மாட்டோம், அந்த மாநிலம் வந்து அது இத்தனைக்கும் சட்ட ரீதியாக விலக்களிக்கப்பட்ட ஒரு மாநிலம். தமிழ்நாட்டுக்கு வந்து இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லி சட்டத்திலேயே, அரசியலமைப்பு சட்டத்திலே விலக்கு அளிக்கப்பட்ட ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு கல்வி அமைச்சர் பேசுகிறாரு. அப்போனா தான் பணம் தருவேன், இல்லாட்டினா பணம் தர முடியாதுன்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்படின்னா இவர்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து அநாகரிகமானவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துக்கலாம். சட்டத்துக்கு படிய கீழ்ப்படிய மாட்டோம், அவுட்லா தனமாக பேசுவோம். அதே மாதிரி வந்து த ஒரு ஒட்டுமொத்த ஒரு தமிழ் இனத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அன்சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லி பேசினா சிவிலைசேஷனை பற்றி யார் பேசுறதுன்னு இருக்கு? சிவிலைசேஷனை பற்றி பேசுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணாமா? நீ வந்து சிந்து சமவெளி நா நாகரிகத்திலேருந்து அரப்பாலேருந்து கீழடியிலேருந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒவ்வொரு பகுதியிலும் வந்து நம்மளுடைய கண்டுபிடிப்புகள் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இரும்பு காலமே இங்கே தமிழ்நாட்டில் தான் தொடங்குது அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று கண்டுபிடிப்பை ஒரு சொல்லி கொடுத்துருக்கு முதலமைச்சர் வந்து வெளிப்படுத்தினார். இப்படியான ஒரு சூழலில் அன்சிவிலைஸ்ன்னு பேசுனா சிவிலை சிவிலை எது யார் சிவிலைஸ் இருக்குதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு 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 ரயிலில் பயணம் பண்ணும்போது கூட உங்களுடைய யார் சிவிலைஸ்டு யார் அன்சிவிலைஸ்டுன்னு தெரியும். இது தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கும்பமேளாவில் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒவ்வொரு விஷயமா வந்து உங்களை அம்பலப்படுத்திகிட்டே இருக்கலாம். இப்படி வந்து ஒரு நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு சக மக்களை வந்து நம்ம வந்து தாழ்த்தி பேசக்கூடாதுங்கிற நாகரிகத்தோடு தான் தமிழர்கள் இருக்காங்க. அப்படி பேசினா கூட வந்து அது வேணான்னு சொல்லக்கூடிய ஆட்களாகவும் தமிழர்களாக தான் இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு மிக மோசமான ஒரு செயலை செய்து தமிழ்நாட்டிலிருந்து நிதியை வாங்கி கொண்டு தமிழ்நாட்டினுடைய வரியை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறது இருக்கு இல்லையா? அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான செயல். அதுதான் அநாகரிகமான செயல். அதுதான் சரியான விஷயமா சொல்ல முடியும்.
Sir, uh, uh, around two thousand crores originally meant for Tamil Nadu for P M Shri have been diverted to other states due to the state's opposition to N E P twenty twenty. Sir, through you, I would like to uh, raise concern which has been expressed by our Chief Minister through M K Stalin that this is a death knell on cooperative federalism. And sir, through you, I would like to ask the Honorable Minister also that is it right to use the uh, financial allocation which is meant for actually uh, spending the uh, education, uh, the school education children, is it right to use it as a revengeful tool against the, against the uh, state government, which, which is actually affecting the education of the school children?
Shame. आपका प्रश्न क्या है, honourable member?
Sir,
What is your question, Honourable Member?
I would like to ask uh, the union government through you, sir, that will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
Okay, माननीय मंत्री जी।
Thank you, sir.
இது வந்து இவர்களுடைய தர்மேந்திர பிரதானுடைய குரல் மட்டும் இல்லை. இது வந்து இந்த குரல் என்பது மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் வந்து நம்மை வந்து இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கிருந்தோ வந்தவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை இந்த இந்த மண்ணினுடைய தொல்குடிகளை வந்து அநாகரிகமற்றவர்கள், இந்த வ வர்ண அமைப்புக்குள்ளேயே வ வரமாட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து நம்ம வந்து எதிர்கொண்டு இருக்கிறது வந்து இப்போ இன்னைக்கு கிடையாது, மூவாயிரம் ஆண்டுகளாக நடந்துட்டு தான் இருக்குது. உரிய எதிர்வினையெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய எம்பிகளை அங்கே நாடாளுமன்றத்திலேயே இது பண்ணிட்டாங்க. முதல்வருடைய கண்டன அறிக்கை வந்து ரொம்ப கடுமையான ஒரு கண்டன அறிக்கை வந்திருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் தான் ஒரு கை பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான பேச்சு அண்ணாமலை சொல்கிறார் இல்லையா, அடுத்த இருபத்தி ஆறில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், mumozhi kolgai கொண்டு வரும்னு சொல்லுவார் இல்லையா, அப்படி பேசுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய தேர்தல் மூலமாக, இது என்ன ஜனநாயக நாடு, நம்ம வந்து ஒரு மன்னராட்சியோ அல்லது வேறு ஒரு வடிவத்தில் இருந்ததுன்னா நம்ம வந்து வேறு மாதிரி இந்த சொன்ன சொல்லுக்கு பதில் சொல்லலாம். இது வந்து ஜனநாயக நாடு. ஜனநாயக ரீதியாக இவர்களுக்கு என்ன ஒரு பாடம் போட்டுறோமோ அந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் போட்டுவார்கள். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திமிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திமிருக்கு எதிராக தான் வந்து தமிழ்நாடு தமிழ் மக்கள் இத்தனை ஆண்டு காலமாக வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் வந்து பாஜக போன்ற ஒரு வலதுசாரி சிந்தனை உள்ள அமைப்பு தமிழ்நாட்டில் வளர முடியல அப்படின்னா அதற்கான அடிப்படை காரணமே இந்த திமிர் தான். ஆரிய நாயே அடக்கடா வாயம்பர் கலைஞர் வசனம், அது வந்து சும்மாலாம் எழுதலை, இது மூவாயிரம் ஆண்டு கால கோபம் தான் அது. இந்த மாதிரி திமிரா பேசுனா அப்படி தான் பதில் சொல்கிற மாதிரி வரும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர்களை இழிவுபடுத்திய, தமிழர்களை இழிவுபடுத்திய, தமிழர்களை இழிவுபடுத்திய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சார், இப்போ இது இந்திய பிரச்சனை, இந்த தொகுதி மறுசீரமைப்புன்றது வந்து இந்திய பிரச்சனை இல்லாம இது இது தேசிய அளவுல இப்படி ஒண்ணு நடக்குதுன்றதை வந்து தெரியப்படுத்தணும், கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரியும் வந்து பேசப்படுது. ஆனா தேசிய அளவு அளவுல இதை கொண்டு போகணும்னா என்ன மாதிரியான இம்பாக்ட் வரும்?
தொகுதி மறுசீரமைப்புக்கு தேசிய அளவில்னா எந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படுகிறதோ அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து குறிப்பிட்ட அமைச்சர்களை திமுகவை சேர்ந்த தலைவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ குறிப்பாக ஆந்திராவுக்கு வந்து அமைச்சர் மூத்த அமைச்சர் திரு ஏவாவேலு அவர்கள் போகிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து எந்தெந்த மாநிலம்லாம் பாதிக்கப்படுகிறதோ அந்தந்த மாநிலத்துக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் ஆட்களை அனுப்புகிறார். அது ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தி இது ஒரு நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டமாக எடுக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஏஐயில் போய் சாட் ஜிபிடியோ குரூக்கோ எந்த ஒரு ஏஐயில் போய் வந்து தமிழ்நாடு என்ன பண்ணிட்டு இருக்கு, டிஎம்கே என்ன பண்ணிட்டு இருக்குன்னா they are fighting for their fair delimitation தான் அவன் சொல்கிறான். ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவு கூட இல்லாத ஒரு அரசாக தான் ஒன்றிய அரசு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய போராட்டம், தமிழ் மக்களுடைய தேவை என்னென்னா, நீ ஒட்டு ஒட்டுமொத்த அளவில் நீ வந்து வந்து நாட்டினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டும்போது இப்போ என்ன அளவு இருக்கோ அது வேணும் உங்களுக்கு. ஏழு புள்ளி பதினெட்டா ஏழு புள்ளி பதினெட்டு இப்போ விழுக்காடு நமக்கு இருக்கும் அப்படின்னா அதே அளவுக்கு தான் நீங்கள் கூட்டணும். எல்லா பேர்த்துக்கும் அதே மாதிரி தான் கூட்டணும். நீ வந்து உங்களுடைய அந்த பீகார், மத்திய பிரதேச, ராஜஸ்தான், குஜ இந்த மாதிரியான பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் போன்ற இந்த பாஜகவுடைய பெல்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே மட்டும் வந்து தொகுதிகளை வந்து மும்மடங்காக ஆக்கி கொண்டு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வந்து சும்மா பேருக்கு வந்து ஒரு பத்து சீட்டு ஒன்று கூட்டி கொடுக்கறதுனால வந்து எந்த விதமான லாபமும் கிடையாது. இது மிகப்பெரிய அநீதி. ஒரே மாதிரியான ஃபேர் டீலிமிட்டேஷன் பண்ணணும். நீங்கள் மறுசீரமைப்பு பண்ணும்போது ஒரே மாதிரி அளவாக இருக்கணும். அப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்னு வச்சுனாலும் ஓகே, அதுக்கு விட நீங்கள் கூடுதலாக எட்நூற்றம்பது கொண்டு போகிறீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டுக்கு உரிய அளவு இருக்க ஒரு விழுக்காடு இருக்கணும், கேரளாவுக்கு உரிய அளவு இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா ஜனத்தொகை அடிப்படையில் தான் நாங்கள் வந்து மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மக்கள் இதில் குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தில் நம்ம ரொம்ப சரியாக இருந்தோம், அதனால் அது கொடுக்கக்கூடிய தண்டனையாக தான் நம்மளுடைய கேள்வி வருது. இதை வந்து மற்ற மாநிலங்களும் கொண்டு போய் சேர்த்து பஞ்சாப், மேற்கு வங்காளம் இந்த மாதிரியான இதெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அந்த மாநிலங்களுக்கு நம்மளுடைய பிரதிநிதிகள் செ செல்ல இருக்கிறாங்க. தமிழ்நா இந்திய அளவில் ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போரை வந்து முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும்.
வஞ்சிக்காதே, தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே, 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 தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே, தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே, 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 தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே, தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே. Don't victimize southern states. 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 We want justice. We want justice. We want justice. We want justice. We want justice.
ஆனா இந்த மறுசீரமைப்புன்ற பிரச்சனை வந்து குழந்தைகள் வந்து அதிகமா பெற வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்ததாலேயே இப்படி ஒரு பிரச்சனை வருதா அப்படின்றத யோசிச்சு இப்போ ஆந்திராவுடைய முதலமைச்சர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. லைக் ஐந்தாறு குழந்தைகள் வந்து பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக அதுக்கான சலுகைகள் இருக்கும். அதே மாதிரி ஆந்திராவை சேர்ந்த எம்பி வந்து என்ன சொல்றாருன்னா, மூன்றாவதா ஒரு குழந்தை வந்து பெற்றுக்கொண்டால் அது ஆணாக இருந்தால் பசுவும் கன்றும் கொடுக்குறோம், பெண்ணாக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இப்போ அவங்க இது இதை ஸ்டார்ட் பண்றாங்க. பட் அதுக்குள்ள இவங்களுடைய எக்ஸிகியூஷன் வந்துருச்சு அப்படின்னாலுமே
இல்லை, இது இது இதுதான் அறிவிப்பாக இருக்கும். இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில் தமிழ்நாடு அரசும் இந்த அறிவிப்பு, இப்போ நீ சைனா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொண்டால் வந்து அரசு முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாவற்றையும் அரசு பார்த்துக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க இல்லையா. அது இல்லாமல் வந்து வீடு தரு தருவோம், அந்த மாதிரி பல விஷயங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு குழந்தை திட்டத்துக்கு வந்து க ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு சீனா ஒரு இரும்புத்திரை நாடு, அவங்க வந்து சட்டம் போட்டே வந்து இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொண்டால் தண்டனைங்கிற அளவுக்கு வந்து சட்டம் போட்டு ஜனத்தொகையை கட்டுப்படுத்தினாங்க. இப்போ என்னன்னா இப்போ அங்கே குழந்தை இப்போ இப்போ அந்த பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணமே இல்லாமல் இருக்காங்க மக்கள். அவர்கள் தனிப்பட்ட நபர்களாக இருந்து திருமணம் செய்து கொள்ளாமல் ச சம்பாதிக்கிறது, அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறது, அவங்களுக்கான சேமிப்புகளை பண்ணி வைக்கக்கூடிய அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ குழந்தை பேறு விகிதம் ரொம்ப படுபயங்கர வீழ்ச்சியை போயிட்டு இருக்கிறது. இந்தியா வந்து சைனாவை தாண்டி மக்கள் தொகையில் அதிகரிச்சிருச்சு. இப்படியான நிலைமையில அந்த அரசு வந்து நீங்கள் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு வந்து தனியாக வீடு தரோம், இந்த மாதிரியான அறிவிப்புகளை அந்த நாடு வெளியிட்டு இருக்கு. இதே நிலைமை தான் இங்கேயும் வரப்போகுது. இந்த இப்போ ஆந்திரா முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு இல்லையா, தமிழ்நாட்டிலையும் இது நம்ம அறிவிக்க வேண்டிய நாள் வெகு தொலைவில் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, இது ஒரு மறுசீரமைப்புல கூட வந்து நமக்கான ஒரு அநீதி நிகழுது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் எதிர்காலத்தில் வந்து குழந்தைகளுடைய எண்ணிக்கை இப்போ ரெண்டு பேர் சே சேர்ந்து ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோட நிப்பாட்டும் போது அது ஒருத்தராக மாறுது. ஒரு அந்த அப்படி அப்படி இதை பாருங்களேன், ஒரு குடும்பங்கிறது ஒரு ஒருவராக மாறிடுது. அப்படி இப்படி ஒரு நாட்கள் போயிட்டே இருக்க இருக்க வயதானவர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும். வே வெளியிலேருந்து ஆட்கள் தேவைப்படுவார்கள். இப்போ எப்படி ஐரோப்பாவிலையும் யூகேவோ அல்லது மற்ற மாநில நாடுகள்லாம் வந்து வெளிநாடுகள்லேருந்து ஆட்களை எடு இறக்குமதி பண்ணிக்கிறாங்களோ வேலைக்கு, அது மாதிரியான நிலைமை நமக்கு நமக்கும் வரும். இந்த இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அவர் பேசியிருக்காரு. இந்த நிலைமையை தமிழ்நாட்டுக்கும் முதலமைச்சர்னு சொல்லிட்டாரு, அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுங்கிற லெவலில் தான் சொல்ல சொல்லிட்டாரு. நாட்கள் அப்படி தான் வருது. ஒட்டுமொத்தமாக உலகத்தினுடைய அந்த உச்சி உச்சிம்பாங்க இல்லையா, மக்கள் தொகையினுடைய உச்சமே வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்துருங்கிறாங்க. ஸோ வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு வந்து டிக்ளைன் தான் ஆகும். அதற்கு பிறகு மக்கள் தொகை தானாகவே வீழ்ச்சி அடைய தொடங்கிடும் தான் சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இது இது அரசியல் ரீதியாக இவர்கள் இப்படி இப்போ பயன்படுத்தி கொள்கிறாங்க. நீ அது அதாவது பாஜகவே நீடித்த ஆட்சியாக, நிரந்தர ஆட்சியாக, ஜனநாயகத்தின் பேரில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டு அவர்களுடைய அவருடைய ஆட்சியை தொடரலாங்கிற ஒரு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப டேஞ்சர்.
சார், காங்கிரஸுடைய எம்பி ஒருத்தர் வந்து அண்ணாமலையை பார்த்து சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமில் வந்து சிஎஸ்ஏடி அப்படின்ட்டு வரும்போது அதில் அந்த காம்ப்ரஹென்ஷன் அந்த ஒரு பகுதி, அந்த எக்ஸாமில் ஒரு பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க வந்து ஹிந்தியில் எழுதிக்கலாமா, ஹிந்தி தெரியாமல் பிற மொழி மாணவர்கள் எல்லாருமே கம்ப கம்பல்சரி வந்து இங்கிலீஷில் எழுதணும் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. இது வந்து நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒன் ஃபிஃப்டி வந்து கட் ஆஃப் வச்சிருப்பாங்க, ஒன் தேர்ட்டிக்கு மேலேயே வந்து மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க. அப்போ கூட அவங்க வந்து இந்த மாதிரி எக்ஸாமில் வந்து ஜெயிக்க முடியல, அவங்களால தோற்கடிச்சு வெளியே தான் தள்ளப்படுறாங்க. அப்படின்னா ஹிந்தி பேசுறவங்களுக்கு மட்டும்தான் நீங்க வந்து பாஸ் பண்ணி அனுப்புறீங்களா, மற்றவர்களை வந்து தோற்கடித்து வெளியில அனுப்புறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு.
இது நீண்ட நெடுங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பாஜக ஆட்சி மட்டும் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் நடந்தது, காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் நடந்தது. அப்போதெல்லாம் வந்து திமுக தலையிட்டு இது போன்ற செய்திகள் வரும்பொழுது தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தாங்க, தடுக்கப்பட்டது. அதற்கு முன்பாக காங்கிரஸ் மட்டுமே ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதே மாதிரி தான் பாஜக என்ன செய்கிறதோ அதே மாதிரி தான் இந்தி திணிப்புகள் எல்லாவற்றும் நடந்துட்டு தான் இருந்தது. ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரியான எல்லாம் பல கட்சிகள், பல மாநில கட்சிகளுடைய ஒரு கூட்டணி ஆட்சி நடக்கும்போது அவங்க அவங்களுடைய ரைட்ஸை வந்து அந்தந்த மாநிலங்கள் உயர்த்தி பிடிப்பாங்க. அதன் காரணமாக இது போன்ற வேலைகள் வந்து குறையும். இப்போ என்னன்னா, பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய ஆதரவு, ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவு, இந்த மாதிரியான ஆதரவை வைத்துக்கொண்டு ஒரு ஆட்சியை, ஒரு மைனாரிட்டி ஆட்சியை பண்ணாலும் அவர்களுடைய வேலையை வந்து நிப்பாட்டாமல் இருக்காங்க. இந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் இப்போ கடந்த முறை கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு வந்து அஞ்சல் துறையில் வந்து வேலை வேணும். அஸ்ஸாம்லேருந்து வரான், தமிழில் அஸ்ஸாமில் தமிழில் பாஸ் ஆகி வரான். எப்படி அந்த தேர்வு நடைபெற்றிருக்கும்? அஸ்ஸாமில் எப்படி தமிழ் பேசுகிறாங்க? அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய அஸ்ஸாமை பிறப்பிடமாக கொண்டு அஸ்ஸாமில் பிறந்து வளர்ந்த ஒருத்தர் வந்து தமிழில் எப்படி பாஸ் ஆகி எப்படி இங்கே வேலைக்கு வர்றார், தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாருங்கிற கேள்வியெல்லாம் இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஆனால் வேலை போட்டு வந்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல, தடுக்கவே முடியல. வழக்கு போட்டிருக்கோம், ஒன்றும் பண்ண முடியல. இது மாதிரியான நிலைமை இப்போ ஒன்றிய அரசினுடைய பணிகள் என்னாலே வந்து பார்த்திங்கன்னா வடவர்கள் தான் வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தாய்மொழி இந்தியாவினுடைய அலுவல் மொழியாக அவங்க வந்து சொல்கிறாங்களே தவிர அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியை வந்து பேசக்கூடிய மக்கள், ஹிந்தியை வந்து பிறந்ததுலேருந்து எழுதி பேசக்கூடிய மக்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. மாற்று மொழி பேசுபவர்களும் வந்து அந்த பரீட்சையில் பங்கேற்கணும் போது அவர்களுடைய தாய்மொழி எழுதுறதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது. முந்தா நாள் கூட மாட்டினார் அண்ணாமலை, இது அமித்ஷா பேசி ஒரு விஷயம் வந்து நான் தான் பண்ணேங்கும்போது அது வந்து செய்ததே வந்து இவர்கள் தான், தடுத்தது வந்து திமுக. பிறகு வந்து திமுகவின் எதிர்ப்புக்கு பயந்து அவர்கள் வந்து தாய்மொழி எழுதி கொள்ளலான்னு சொன்னார். அதை அவங்க பெருமையாக வேற சொன்னாங்க. என்ன இதுதான் வந்து இது கேள்வியாக இருக்குது. குறிப்பாக இந்த தேர்வு மட்டும் கிடையாதுங்க, பொதுவாகவே ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளிலும் இது போன்ற மோசடிகள், இது போன்ற வந்து அதாவது வந்து பக்கவாட்டில் வந்து ஹிந்தியை பேசக்கூடிய மக்களை உள்ளே நுழைப்பது, அவர்களை வந்து பிற மாநிலங்களுக்கு பணியமர்த்துவது போன்ற வேலையில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சொகுசை வந்து உடைக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
தேர்வுகள்லயே கவனம் செலுத்துறாங்களா சார்? இப்போ இந்த மாதிரி இப்போ நீட் அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அங்கேயே வந்து பசங்களை உள்ள விழாம தடுக்கிறது, அப்புறம் இந்த முக்கியமான நமக்கு தமிழ் ஹாலிடேஸ் வரும்போது எக்ஸாம்ஸை வந்து வைக்கிறது ஃபுல்லாக.
அதான் கரெக்டாக வைக்கிறது இதுதான். ஒவ்வொரு அதே மாதிரி இப்போ நீங்கள் நீட்டு தேர்வுன்னா நீங்கள் வந்து தள்ளி போடுறது, மாணவர்களை வந்து ரொம்ப தூரத்தில் வந்து சென்று போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது.
ம் ம் ஆமா, வேற வேற இடத்துல சென்டர் போடுறது. ம்
இப்படி ஒவ்வொரு விஷயமும் அதான் எல்லா வகையிலுமே வந்து ஒரு மாநிலம் முன் பாவர்ட்டி இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து நாலு புள்ளி எட்டு, இந்தியாவில் இரண்டாவது இடம், கேரளா முதல் இடத்துல இருக்குது.
ம்
அதாவது ஜீரோ புள்ளி ஏழு பாவர்ட்டி இண்டெக்ஸில் மிக மோசமான நிலையில் பீகார் இருக்குது. இப்படியான ஒரு சூழல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி தண்டனைகளை ஒரு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? நம்ம வந்து வறுமை அந்த இதில் கூட்டுக்கு அதிகமாக கீழே இருப்பவர்களுடைய எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் வந்து அப்போ அதிகமாக வரி செலுத்தக்கூடிய ஒரு மாநிலம் நம்ம இவ்வளோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஏன் வந்து இப்படி ஒரு தண்டனை இந்த அரசு கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிற கேள்வி தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்கு எழும்பிய திமுக உறுப்பினர்களுடைய குரல். அதற்கு ஒன்றிய அரசினுடைய பதில் தான் தர்மேந்திர பிரதானுடைய குரல்.
சார், இங்கே பார்த்தீங்கன்னா ஆளுநர் அப்புறம் இந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய ஒரு விஷயம், இது ரெண்டுமே வந்து சில பிரச்சனைகளாகவே வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த முதலமைச்சருக்கு ஆளுநர் வந்து ஓகே அந்த முதலமைச்சருக்கு ஆளுநர் வந்து எப்படியும் இவங்க சொல்றதை அவங்க சொல்ல போறாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு இணக்கமா வந்து இருந்துருவாங்க போல. ஸோ பல குரல் குரல் வழிகள் அதனால வந்து நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா பிஎட் பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா போலி பட்டங்கள் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து பிஎட் எக்ஸாம் எழுதுற அத்தனை பேருக்குமே வந்து போலியாவே சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இதன் பேர்ல ஒரு துணைவேந்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ ஆமா, உத்தரப்பிரதேசத்துல.
உத்தரப்பிரதேசத்தில் அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக கழகங்களுடைய வேந்தர் வந்து ஆளுநராக இப்போதற்கு இருக்கு. அவர் வந்து பேசுகிறார், தமிழ்நாட்டில் வாங்கின பிஹெச்டிகள் தரமற்றவை, இந்தியாவிலே அதிக பிஹெச்டி உள்ள மாநிலம், பிஹெச்டின்னா அந்த ஆராய்ச்சி படிப்பு முடித்து அதன் மூலமாக முனைவர் பட்டம் பெற்றவருடைய எண்ணிக்கை மிக அதிகம் உள்ளவர்கள் மாநிலம் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிக பெண் முனைவர் பெண்கள் வந்து முனைவர் பட்டம் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் அது அந்த பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து தன்னுடைய ஆளுகை கீழே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் கொடுத்த பிஹெச்டி பட்டங்களை வந்து தரமற்றவைன்னு பேசுகிறாருன்னா எவ்வளோ தூரம் வந்து இந்த மாநிலத்தின் மீதான வெறுப்பு இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பிஎட் படிப்புக்கு வந்து இந்த மாதிரி போலி சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஆசிரியர் பணிக்கு போகக்கூடிய ஒரு வேலை, அதுலேயே வந்து மோசடி பண்ணி அவர்கள் போய் என்னத்தை சொல்லி கொடுத்து, அது நம்ம எத்தனையோ வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆசிரியர்களில் போய் திடீர்னு போய் வந்து ஒரு ஸ்பெ ஒரு வார்த்தைகளை எழுதும் போது ஸ்பெல்லிங்கு தப்பாக எழுதுறது, இந்த மாதிரி வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆங்கில ஆசிரியர்களுக்கே வந்து ஆங்கிலம் தெரியாமல் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து எவ்வளோ வீடியோக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ அங்கே அவங்க அவங்களுடைய கல்வி லட்சணம் என்னன்னு இவங்க நமக்கு தான் வந்து பாடம் போட்டுவாங்க, மும்மொழியில் படிங்க, நாலு மொழியில் படிங்க, அப்புறம் தான் காசு தருவோம், நீங்கள் வந்து இதில் தரமற்ற நிலைமையில் இருக்கீங்க. நம்ம வந்து கல்வியில் எல்லா வகையிலையும் மு இது முன்னோடியாக இருக்கும். நம்ம வந்து உண்மையாலுமே இந்தியாவினுடைய குறியீட்டு அடிப்படையில் இந்தியாவை எந்த ஒரு இலக்கை அடையணும்னு விரும்புதோ அந்த இலக்கைக்கு நம்ம வந்து பத்து வருஷம் ஆச்சு. இன்னும் அடுத்த பத்து வருஷத்தில் இதை விட இப்போ இன்றைக்கி நடக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், மாணவிகளுக்கான அந்த ஊக்கத்தொகை திட்டம், உரிமை, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? இது எல்லாமே நடக்க நடக்க கல்வியினுடைய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்களுடைய எண்ணிக்கையை கூட தான் செய்யும். அதிகமாக கூட கூட என்ன ஆகும்னா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து பன்னிரெண்டாம் வகுப்போடு வந்து கல்வியை நிப்பாட்டக்கூடிய ஒரு பெண் வந்து கல்லூரி படிப்பை முடிச்சிட்டாங்கன்னா எப்படியாவது வந்து வேறு ஏதாவது ஒரு ஒரு அடுத்த ஒரு வேலைக்கு போவாங்க. அப்போ வந்து ஒரு மாநிலத்தினுடைய வளம் என்பது இப்போ ஒரு ஒரு ரொம்ப இதாக இருக்கும். இப்படியேப்பட்ட நமக்கு வந்து புத்திமதி சொல்லிட்டு இருக்காங்கிறது தான் கொடுமை.
அதிமுக கட்சி பல டீமா பிரிஞ்சு இப்போ ஆளுக்கு ஆளுக்கு உள்ள வந்து சண்டை போட்டுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ரீசெண்டாக கூட ராஜேந்திர பாலாஜி வந்து மாஃபா பாண்டியனை மிரட்டின அந்த வீடியோஸ்லாம் கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அவங்களுக்கான அந்த நிர்வாகிகளுக்கான ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதுல எடப்பாடி அவர்கள் சொன்னது என்னன்னா, சி உள்ள என்ன சண்டையா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்காதீங்க, ஏன்னா அது வந்து தேர்தல் சமயத்துல நமக்கு பாதிப்பை வந்து உண்டாக்கும், உட்கட்சி சண்டை அது உள்ளே இருக்கட்டும், பப்ளிக்கா எடுத்துட்டு போக வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னென்னா அவருக்கு சின்னத்தை முடக்க போகிறாங்க. இவர்கள் சொல்லுவதை போல் பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும், ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், நீங்கள் டிடிவியை சேர்த்துக்கணும், சசிகலாவை இணைத்துக் கொள்ளணும், இப்படிலாம் வந்து கட்டளைகள் விதிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அப்படி நடந்துக்கலைன்னா சின்னம் முடக்கப்படும், இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு நீங்கள் வந்து ஒரு அதிமுக கட்சியை கலகலத்து போக செய்யக்கூடிய எங்கள் வந்து நான் பிளானில் இருக்கோங்கிறது வந்து தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. அதனால தான் வந்து நான் அடுத்த கூட்டணி வந்து நாங்கள் வந்து திமுக வீழ்த்துவதற்காக யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்னு அவர் பேசுறதுக்கான காரணம் வந்து அவர் மீண்டும் ப வந்து அண்ணாமலையினுடைய காலில் விழ போகிறாரு. இது வரைக்கும் சசிகலா காலில் விழுந்ததை பார்த்தோம், அண்ணாமலை காலில் விழக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பாஜக ஆட்சியில் இருக்கிறனால, பாஜக ஆட்சியில் இல்லாட்டினா வந்து பாஜக இந்த தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நிலைமை என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது இப்போ ஆட்சி பொறுப்பில் இருக்குது, அதிகாரத்தை வச்சுருக்காங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் ரெய்டு நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம்ல. நம்ம வந்து ஒரு டீலிமிட்டேஷன் கேட்குறோம், சரியான ஃபேர் ஃபேர் டீலிமிட்டேஷன் கேட்குறோம், நம்ம வந்து கல்விக்கான நிதியை கேட்குறோம், இது போன்ற விஷயங்களை mumozhi kolgaiக்கு வந்து எதிராக இருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ பேசும்போது உடனே ரெய்டு வருதுன்னா நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கை தான் புரிஞ்சுக்க முடியும். அப்போ இது இது இதுக்கெல்லாம் இப்போ இந்த மாதிரியான ரெய்டுகள்லாம் ஏன் ஏற்கனவே வழக்கு இருக்கக்கூடிய இப்போ அதிமுக பிரமுகர்கள் மீதோ முன்னாள் அமைச்சர்களுக்கோ இந்த இடி தான் போகிறது இல்லையா? அவர்களெல்லாம் உத்தம புத்திரர்களா? அவங்க எதுவுமே செய்யலையா? இடிக்கு வந்து எடப்பாடி மீதோ எடப்பாடி சொத்துக்கள் மீதோ அல்லது அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மீதோ எந்த சந்தேகமும் கிடையாதா? நீங்கள் வந்து இதே தலைமைச் செயலகத்தில் ரெய்டு போனாங்கல்ல. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம அரசு அலுவலகங்களில் வந்து உள்ளே போய் ரெய்டு போகிறவங்க இதே முதலமைச்சர் அன்றைக்கி ஓபிஎஸ் இருக்கும்போதே தலைமைச் செயலகத்துக்குள்ளே ரெய்டு போனாங்க. அப்படி ஒரு நிலைமையும் பண்ணாங்கல்ல. அதற்கு பிறகு என்னாச்சு அதெல்லாம்? இப்போ அதிமுக அவர்கள் அமைச்சர்கள் பூராமே வந்து எந்த விதமான புகாரற்றவர்களாக இருக்காங்களா? குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுவதற்கே பதினோரு முறை வந்து சிபிஐ மனு போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒப்புதல் கொடுத்து ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாது நம்ம நம்ம பார்த்தோம். அப்படி வந்து ஆளுங்கட்சியினுடைய பாஜகவினுடைய சப்போர்ட்டில் தான் அந்த கட்சியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவ அதாவது ஒருத்தர் தோளில் ஒருத்தர் சாஞ்சிட்டு தான் நிற்கிறாங்க. ஒருத்தர் விட்டாலும் கீழே யாராவது ஒருத்தர் விழுந்துடுவாங்க தமிழ்நாட்டில். அப்படி நிலைமை தான். எடப்பாடிக்கு சொல்லப்பட்ட செய்தி, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும், அடுத்து ரெய்டு வந்து அடிக்கப்படும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இப்போ வந்து அவர் வந்து மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு இடையில வந்து இந்த குறுக்கு அந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு கோவம் வருது. ஏன்னா மாஃபா பாண்டியராஜா அந்த ஊருக்கு அந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். அங்கே ஏதாவது போய் திரும்ப அரசியல் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அது அவருக்கு பிரச்சனையாகும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உடனே அவர் உள்ள அவர் வந்ததுக்கே வந்து அவர் கொந்தளிக்கிறாரு. இப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் வரக்கூடிய நாட்களில் அதிகமாக தெரிய போகுது. ஏன்னா அதிமுக பல துண்டுகளாக இருக்குது ஏற்கனவே. இப்போ இது ஒன்றிணைக்கிறாங்களா இல்லை இன்னும் உடைக்க போகிறாங்களாங்கிறத வந்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.